மணி சொல்வதற்கு நமக்கு எலக்ட்ரானிக் கடிகாரமோ மண் கடிகாரமோ சூரியனோ தேவையில்லை. இது எப்படி சாத்தியம்? மனிதனே ஓர் கடிகாரமாகத்தான் சுற்றி வருகிறான். மனிதனின் உடல் உறுப்புகள் அனைத்தும் குறிப்பிட்ட மணி நேரத்தில் தன்னுடைய வேலைகளை செய்கின்றன. இவைகள் செய்யும் வேலையில் தாமதம் ஏற்பட்டால் நமது உடம்புக்கு ஏதோ பிரச்சினை, நாம் மருத்துவரை நாடி செல்கின்றோம். நமது உடல் ஒவ்வொரு உடல் பாகத்திற்கென தனித்தனியே கடிகாரத்தின் அலாரத்தை முன்பதிவு செய்து கொண்டு சுழன்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு உறுப்புக்கும் அதன் பணியை நேர்த்தியாக செய்து முடிக்க 2 மணி நேரம் ஒதுக்கியுள்ளது. 2 மணி நேரம் முடிந்ததும் மீண்டும் அலாரத்தை அடுத்த உறுப்புக்கு மாற்றிவிடுகிறது. ஆகவே உடலில் தோன்றும் உணர்வுகளையும் மாற்றங்களையும் வைத்தே நம்மால் எளிதில் மணியினை கூற முடியும். அது எப்படி? உடல் உறுப்புகளின் வேலை என்ன என்பதனை சற்று நாம் கவனித்தால், நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உடலானது தன் பணியை சிறப்பாக செய்து முடிக்க ஒவ்வொரு உறுப்புக்கும் 2 மணி நேரம் ஒதுக்கியுள்ளது. அதன்படி விடியற்காலை 3 மணி முதல் 5 மணி வரை நுரையீரலின் நேரம். இந்த நேரத்தில் சுவாச பயிற்சி செய்து காற்றின் மூலம் வரும் பிராணா சக்தியை உடலுக்கு அதிகமாக சேகரித்தால் ஆயுள் நீடிக்கும். தியானம் செய்யவும் ஏற்ற நேரம் இது. ஆஸ்துமா நோயாளிகள் இந்த நேரத்தில் மிகவும் சிரமப்படுவார்கள். விடியற்காலை 5 மணி முதல் 7 மணி வரை பெருங்குடலின் நேரம். காலை கடன்களை இந்த நேரத்திற்குள் முடித்தே தீர வேண்டும். மலச்சிக்கல்கள் உள்ளவர்கள் இந்த நேரத்தில் எழுந்து கழிவறைக்கு செல்லும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டால் நாளடைவில் மலச்சிக்கல் தீரும். உயிரணுக்களின் எண்ணிக்கை மிகவும் அதிகமாக உள்ள நேரமும் கூட இதுவே. காலை 7 மணி முதல் 9 மணி வரை வயிற்றின் நேரம். இந்த நேரத்தில் கல்லை தின்றாலும் வயிறு அரைத்துவிடும். காலை உணவை பேரரசன் போல் உண்ண வேண்டும் என்று சொல்வார்கள். இந்த நேரத்தில் சாப்பிடுவதுதான் நன்கு செரிமானமாகி உடலில் ஒட்டும். காலை 9 மணி முதல் 11 மணி வரை மண்ணீரலின் நேரம். காலையில் உண்ட உணவை மண்ணீரல் செரித்து ஊட்டச்சத்தாகவும் இரத்தமாகவும் மாற்றுகிற நேரம் இது. இந்த நேரத்தில் பச்சை தண்ணீர் கூட குடிக்கக்கூடாது. மண்ணீரலின் செரிமான சக்தி பாதிக்கப்படும். நீரிழிவு நோயாளிகளுக்கு மோசமான நேரம் இது.
முற்பகல் 11 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை இதயத்தின் நேரம். இந்த நேரத்தில் அதிகமாக பேசுதல், அதிகமாக கோபப்படுதல், அதிகமாக படபடத்தல் கூடாது. இதயம் பாதிக்கப்படும். இதய நோயாளிகள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் இது. பிற்பகல் 1 மணி முதல் 3 மணி வரை சிறுகுடலின் நேரம். இந்த நேரத்தில் மிதமாக மதிய உணவை உட்கொண்டு சற்றே ஓய்வெடுப்பது நல்லது. பிற்பகல் 3 மணி முதல் மாலை 5 மணி வரை சிறுநீர் பையின் நேரம். நீர்க்கழிவுகளை வெளியேற்ற சிறந்த நேரம். மாலை 5 மணி முதல் 7 மணி வரை சிறுநீரகங்களின் நேரம். பகல் நேர பரப்பிலிருந்து விடுபட்டு அமைதி பெற, எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க, தியானம் செய்ய, வழிபாடுகள் செய்ய சிறந்த நேரம். இரவு 7 மணி முதல் 9 மணி வரை பெரிகார்டியத்தின் நேரம். பெரிகார்டியம் என்பது இதயத்தை சுற்றியிருக்கும் ஒரு சவ்வு, இதயத்தின் ஷாக் அப்சார்பர். இரவு உணவுக்கு உகந்த நேரம் இது. இரவு 9 மணி முதல் 11 மணி வரை. ட்ரிபிள் ஹீட்டர் என்பது ஒரு உறுப்பல்ல. உச்சந்தலை முதல் அடிவயிறு வரை உள்ள 3 பகுதிகளை இணைக்கும் பாதை. இந்த நேரத்தில் உறங்கச் செல்வது நல்லது. இரவு 11 மணி முதல் 1 மணி வரை பித்தப்பை இயங்கும் நேரம். இந்நேரத்தில் தூங்காது விழித்திருந்தால் பித்தப்பை இயக்க குறைபாடு ஏற்படும். இரவு 1 மணி முதல் விடியற்காலை 3 மணி வரை கல்லீரலின் நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் உட்கார்ந்திருக்கவோ விழித்திருக்கவோ கூடாது. கட்டாயம் படுத்திருக்க வேண்டும். உடல் முழுவதும் ஓடும் இரத்தத்தை கல்லீரல் தன்னிடத்தே வரவழைத்து சுத்திகரிக்கும் நேரம் இது. இந்த பணியை நீங்கள் பாதித்தால் மறுநாள் முழுவதும் சுறுசுறுப்பில்லாமல் அவதிப்படுவீர்கள். ஆக உடல் உறுப்புகள் திட்டமிட்ட பணியை செய்கின்றன. நன்றி. மீண்டும் அடுத்த வாரத்தில் இன்னொரு தேடலோடு சந்திப்போம்.